சூலூர் அருகே முதலிபாளையத்தில் புத்தாண்டை தனித்துவமான முறையில் வரவேற்கும் விதமாக சிலம்பாட்டம் கற்கும் மாணவர்கள் தீப்பந்தத்தை சுழற்றி அசத்தலான காட்சியை வழங்கினர். 2026 புத்தாண்டை வரவேற்கும் வகையில் முதலிபாளையத்தில் சிலம்பாட்டம் கற்கும் மாணவர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் விதமாக தீப்பந்தங்களை சுழற்றி கண்கொள்ளா காட்சியை வழங்கினர். இரவு நேரத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் தீப்பந்தங்களை கலை நுணுக்கத்துடன் சுழற்றி மக்களை வியப்பில் ஆழ்த்தினர். சிலம்பாட்டம் என்பது தமிழகத்தின் பாரம்பரிய தற்காப்பு கலை வடிவங்களில் ஒன்றாகும். இந்த கலையை கற்கும் மாணவர்கள் தங்களது திறமையை புத்தாண்டு கொண்டாட்டத்துடன் இணைத்து வழங்கியது பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் காணொளி தற்போது ஜனவரி 1 அன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மாணவர்களின் அசாத்திய திறமையையும் தைரியத்தையும் கண்டு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். பாரம்பரிய கலைகளை இளைய தலைமுறையினர் கற்று அதை நவீன முறையில் வெளிப்படுத்துவது பாராட்டத்தக்கது என்று பலரும் தெரிவித்து வருகின்றனர். சூலூர் பகுதியில் இத்தகைய பாரம்பரிய கலைகளுக்கான பயிற்சி வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.